Hi friends, Siragadikka Aasi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே கோவத்தில் வந்து விஜயா வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ மீனா போயிட்டு அத்தை உங்ககிட்ட நான் பேசணுன்றாங்க. உடனே விஜயா கிட்ட உங்ககிட்ட பேசுறதுக்கெல்லாம் எனக்கு எந்த விருப்பமும் கிடையாது, அதனால நீ வந்து பேசாதுன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டு ரொம்பவே கோபப்படுறாங்க. விஜயா கிட்ட வந்து மீனா, அத்தை நீங்கள் என்னுடைய ஆர்டரை எப்படி கெடுக்கணுன்றதுக்காக நீங்கள் என்ன பிளான் பண்ணீங்கன்றது எல்லாமே எனக்கு நல்லாவே தெரியும், அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் என்ன நினைச்சாலும் என்ன வந்து கீழெல்லாம் தள்ளிட முடியாது. என் அத்தன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக நான் வந்து பொறுமையா இருக்கேன், அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க நல்லா சொல்லிட்டு ரொம்பவே கோபப்படுறாங்க. இதை கேட்டு ரொம்பவே பயங்கரமா வந்து ஷாக் ஆகுறாங்க. என்ன இது, எதுக்காக வந்து இப்படி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு முத்து போயிட்டு மீனா கிட்ட என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்டதோ பயங்கரமா ஷாக் ஆயிட்டு இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. உடனே முத்து, என் அம்மா வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்றது எனக்கும் தெரியும், அதை முதல்ல நீ புரிஞ்சுக்கோ நல்லா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன விஷயம் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டதும் பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. உடனே முத்து வந்து, இங்க பாருங்கம்மா, நீங்க என்ன என்னனாலும் பண்ணுங்க, என்ன கேள்வினாலும் நீங்க என்ன கேளுங்க, ஆனா அதுக்காக உங்க இஷ்டத்துக்கு என் பொண்டாட்டியோட பிசினஸை கெடுக்கணும்னு நினைச்சிங்க, நடக்கிறதே வேற நாளா சொல்லி ரொம்பவே பயங்கர கோபத்துல வந்து இருக்காங்க. இப்ப முத்து சொன்னதை கேட்டு விஜயாவும் பயங்கர ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.